அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு எழுச்சியோடு ஆனந்தத்தோடு நீங்கள் எல்லோரும் கூட நம்முடைய தேர்தல் பரப்புரைக்காக வந்து காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். முதல்ல எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெயில பொறுப்படுத்தின பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும், அதிலும் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமரும் பொழுது எப்படி அவரை முழுமையாக பயன்படுத்தி நம்முடைய பகுதியினுடைய வளர்ச்சிக்கு நாம் பிரதமர் அவருடைய வழியிலே பயணம் செய்ய வேண்டும் என்பதுதான் நான் உங்களுக்கு முன்னால் வைக்கக்கூடிய வேண்டுகோள். குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் ஐயா நிறைய பிரச்சனைகள் இந்த 3 ஆண்டுகளை உருவாகி இருக்கிறது. விசைத்தறி பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு நிலை கட்டண மின்சார உயர்வு, பீக் அவர் டிமாண்ட் சார்ஜ் உயர்வு, மின்சார கட்டணமே 15% 55% மின்சார கட்டணத்தை உயர்த்தி வைத்திருக்கின்றார். இது ஒரு பக்கம் ஒரு பெரும் இடியாக நம்முடைய நெசவாளர் பெருமக்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் பாருங்க ஐயா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயமும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடைய ஆரம்பிச்சிருக்கு. தண்ணி இல்லைங்க ஐயா, நீர் மேலாண்மை இல்லை. நம்முடைய தாயாக இருக்கக்கூடிய நொய்யல் தாய் எந்த நிலைமையில் இருக்கு நீங்க பாருங்க. அடிப்படையில் இந்த எல்லா பிரச்சனைகளும் சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்காகத்தான் குறிப்பாக இந்த நெசவாள பிரச்சனைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 ஆண்டுகள் 2017 இருந்து 20 வரை பவர் டெக்ஸ் என்கின்ற ஒரு திட்டத்தை நடத்தினார், மத்திய அரசு நடத்தினாங்க. இது முழுவதும் நெசவாளர் பெருமக்களுக்காக, குறிப்பாக அவர்களுக்கு சோலார் மின்தகடு 50% மானிய விலையில கொடுத்து மின்சாரம் அவர்களுக்கு கட்டணம் குறைவாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலமாக நூல் வங்கி அமைக்கும் பொழுது ஐயா நூலுடைய விலையை கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். ஆனா இது பாத்தீங்கன்னா சோமனூர்ல அப்ப இருக்கக்கூடிய எம்பி கருமத்தப்பட்டியில எல்லாம் இது பெரிதாக ஆர்வம் எடுத்து செய்ய தவறிட்டான். 2017 இருந்து 20 நம்ம ஆட்சியில கொண்டு வந்தாலும் கூட இங்கிருந்து மக்கள் பிரதிநிதிகள் ஆர்வமாக எடுத்து அதை செய்ய தவறிவிட்டார். அதனால்தான் மறுபடியும் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றோம். 2 ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தை மறுபடியும் கொண்டு வர்றாங்க. 2024 இருந்து 26 பவர் டெக்ஸை கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெசவாளர் பெருமக்களுக்கெல்லாம் எல்லா பெருமக்களையும் உள்ள இணைத்து பவர் டெக்ஸ் திட்டம் மூலமாக சோலார் மின்தகடுகளை பொருத்தி அவருடைய மின்சார கட்டணத்தை குறைத்து நூல் வங்கி ஏற்படுத்தி, அதே போல சோமனூர்ல ஜவுளி பூங்கா, ஒரு ஜவுளி பூங்காவை அமைத்து இதெல்லாம் இன்டகிரேட் பண்ணிங்க ஜவுளி பூங்காவிலிருந்து ஏற்றுமதிக்கு வழிவகை செய்கின்றோம். இது ஒன்று மட்டும்தான் விசைத்தறி யார் வைத்திருக்கின்றீர்களோ நாம் தப்பிப்பதற்கு ஒன்று மட்டும்தான் வழி, வேற ஒரு வழி இல்லைங்க ஐயா. இன்னும் 5 ஆண்டுகள் இதே மாதிரி போச்சுன்னா விசைத்தறிகள் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லோரும் வெளியே வந்துவிடும். அதனால் போர்க்கால அடிப்படையில் இதற்கான தீர்வை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம் என்று போர்க்கால அடிப்படையில் செய்து வருகின்றோம்.
இரண்டாவது, உலகத்தரம் வாய்ந்த கல்வி பட்டி தொட்டியெல்லாம் வர வேண்டும் என்பது நம்ம பிரதமருடைய விருப்பம். அதுவும் குறிப்பாக நம்முடைய நவோதயா பள்ளிகள். நவோதயா பள்ளிகள் உங்களுக்கு தெரியும், மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள். தமிழ்நாட்டில் திமுக காரங்க அதிகமா பள்ளி நடத்துறாங்கிறதுக்காக நவோதயா பள்ளிக்கு அனுமதி கொடுக்காம இருக்கலாம். இந்தியாவில எல்லா இடத்திலும் நவோதயா பள்ளி இருக்கு, தமிழகத்துல மட்டும் இல்லைங்க ஐயா. அதனால்தான் தாய்மார்களே, உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் என்பது நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள 4 நவோதயா பள்ளிகளை கொண்டு வருகின்றோம். 4 பள்ளிகள். ஒரு பள்ளிக்கு 1200 பேர் அட்மிஷன் ஐயா, 4 பள்ளி 4800 பேர். குறிப்பாக ஏழை தாய் ஏழை மக்களுடைய குழந்தைகள் உலகத்தரம் வாய்ந்த கல்வி. ஒரு குழந்தைக்கு மத்திய அரசு செலவு செய்யக்கூடிய தொகை என்பது 88,000 ரூபாய். 88,000 ரூபாய் ஒரு குழந்தைக்கு நவோதயா பள்ளியில மத்திய அரசு முழுமையாக செலவு செய்யலாம். அப்ப ஒரு வருடத்திற்கு 4800 குழந்தைகள் அந்த பகுதியில உலகத்தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக நாம் படிக்க வைக்க வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம். எதையும் கூட நாம் செய்யறோம். அடுத்து அரசு பள்ளிகள்லாம் பாத்தீங்கன்னா சிதிலமடைந்து கொண்டிருக்கிறது. வகுப்பறைகள் குறைவா இருக்கு, வகுப்பறைகளுக்குள்ள எந்த வசதியுமே இல்லை. இதற்காக பிரதமர் அவர்கள் PM Sri என்கின்ற திட்டத்துல 16,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறார். அந்த பணத்தை முழுமையாக பயன்படுத்தி எல்லா அரசு பள்ளியினுடைய தரத்தை மேம்படுத்துகின்றோம் என்கின்ற உறுதிமொழியும் உங்களுக்கு கொடுக்கிறோம். ஐயா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சோமனூர் ரயில்வே நிலையத்தை அம்ரித் பாரத் ரயில்வே திட்டத்துக்குள்ள கொண்டு வந்து விரிவாக்கம் செய்கின்றோம். காரணம், எல்லாமே தொழில்துறையை சார்ந்தவங்க இருக்கிறீங்க. 10லிருந்து 15 கோடி ரூபாய் ஆகும். அதையும் கூட நாங்கள் செய்து காட்டுகின்றோம் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு அனுப்புறோம். ஐயா, அந்த ரயில்வே ஸ்டேஷனை விரிவுபடுத்திட்டோம்னா பேசஞ்சர் ட்ரெயின் அதிகப்படுத்திடலாம். இதெல்லாம் கூட நடக்க வேண்டும் என்றால் மத்திய அரசோடு ஒத்து போகின்ற, இணைந்திருக்கக்கூடிய, மத்திய அரசினுடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தால் மட்டும்தாங்க அது நடக்கும், இல்லாட்டி அது நடக்காது. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்தக்கூடிய வாக்கு. திமுக முதலமைச்சர் இருக்கிறாங்க, திமுக அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் செய்யாதவே ஒரு பார்லிமெண்ட் எம்பி செய்ய போறாருன்னா, அவங்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எம்பி வரும்பொழுது நம்மால் செய்ய முடியும், அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் எல்லா மக்களுக்கும் பேசி ஏப்ரல் 19ஆம் தேதி உங்களுடைய ஆதரவு அன்பு அனைத்தும் நம்முடைய தாமரை சின்னத்திற்கு நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை கொடுத்து வைத்து, அதே போல உங்கள் பங்கு பிள்ளை உங்கள் தம்பி annamalai நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னை சேவகனாக நீங்கள் அடுத்த 5 ஆண்டுகள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதற்கு அதே சமயத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், குறிப்பாக நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தொண்டர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக நம்மோடு இருக்கக்கூடிய மாவட்ட அவர்கள் இருக்கிறாங்க, நகரத்துறை செயலாளர் ராஜகோபால் அவர்கள், நூல்துறை ஆறுமுகன், நம்முடைய சூலூர் தெற்கொன்றிய செயலாளர் MSC Subramanian அண்ணன், மேப்பேரிப்பாளையம் சின்னசாமி அண்ணன் இருக்காங்க. அவங்க நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய மகேஷ் அவர்கள், மாவட்ட செயலாளர் மாணிக்க வாசகம் அவர்கள், மாநில செயலாளர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்கள், மாவட்ட தலைவர் மகளிர் ரேவதி அவர்கள், மாவட்ட பொதுச்செயலாளர் விவசாய அண்ணன் ஆர்.பி. ரவி அவர்கள், கௌதம் அவர்கள், ஆட்சியர் அவர்களுக்கும், அண்ணன் ஏ.பி. சண்முகம் அவர்கள் கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட நன்றி தெரிவித்து, கூட்டணி கட்சியினுடைய எண்ணங்களுக்கு தேர்தல் பேரவையிலிருந்து ஒரு பெரிய குழு நமக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம், எங்களோடு நீங்கள் இருக்க வேண்டும். ஏப்ரல் 19ஆம் தேதி நிச்சயமாக ஒரு அரசியல் மாற்றத்திற்கு அது முத்திரத்தான் போகிறது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் தாமரை சின்னத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.